சிம்பிளாக ஈஸியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் இட்லி அரிசியில் நம்ம thenkuzhal murukku பண்ண போகிறோம். 1 மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு 1 கப் இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 1/4 கப் உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, பெப்பர் போட்டு அதையும் அரைச்சிக்கலாம். இப்போ 3 மணி நேரத்துக்கு அப்புறமா இட்லி அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு உப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம், எள், ஓமம் இல்லை ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை உளுந்து மாவு போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முதல்ல தண்ணி ஊற்றிடாதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது சாஃப்டாக தான் இருக்கும். தேவைப்பட்டால் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து பிழிஞ்ச உடனே நம்ம நல்லா வந்து முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடணும். இதை ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. ஸோ முறுக்குழலில் போட்டுட்டு டைரெக்டாகவும் பிழிஞ்சு விடலாம். இல்லை அப்படின்னா ஒரு தட்டு மேலே பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். ஸோ நம்ம சூடான எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணணும். இது ஆயில் சத்து அடங்கணுன்னே நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை அப்சர்வ் பண்ணாது. பொட்டுக்கடலை உளுந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும்.